வணக்கம், நான் உங்கள் ஆஷா பேசுகிறேன். குழந்தை வளர்ப்பு part two பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலி வந்துட்டு சமீபத்தில் என்னுடைய அண்ணா ஒருத்தவங்க இருக்காங்க, ஷேக் அண்ணான்னு சொல்லிட்டு, அவங்க தினமணியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு குமுதம் ரிப்போர்ட்லேருந்து ஒரு ஆர்டிக்கிள்கான எனக்கு இன்டர்வியூ எடுக்க வந்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டி மார்க் மேலே எடுத்து ஒரு பெண் குழந்தை வந்து கோயம்புத்தூரில் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்த பொண்ணு வந்துட்டு ஃபஸ்ட் இயர் பொண்ணு வந்து வீட்டுக்கு இங்கே வந்தது திடீர்னு சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க. அவங்க அந்த பொண்ணு வந்து பேபி என்னை கூப்பிடுதுன்னு எழுதி வச்சுட்டு இறந்து போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிக்கல் வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம். அதே மாதிரி ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை, பதினஞ்சு வயசு, அந்த குழந்தையும் வந்துட்டு தற்கொலை பண்ணிக்கிச்சு. என்ன காரணமே தெரியாது, எங்களோட பேசிருந்து திடீர்னு இப்போ வரைக்கும் என்ன காஸ்ட்னு எங்களுக்கு கிடையாது. யாரையும் லவ் பண்ணல, எந்த ஒரு சின்ன ஹேபிட்ஸ் கூட இல்லை, ரொம்ப நல்லா படிக்கிற குழந்தை. என் இதெல்லாம் வந்து பர்சனாலிட்டி டிஸார்டர். இந்த சாப்டர்ல நான் வந்துட்டு இண்டிவிஜுவலாக அடல்ட்ஸ்குள்ள போர்ஷன்ஸ் போகிறேன். இந்த குழந்தைங்களோட குழந்தை பருவம் என்ன மாதிரி இருந்திருந்தா இதெல்லாம் நடந்துலாம இருந்திருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்துட்டு எனக்கு குழந்தை வளர்ப்பில் இந்த ஆட்டிசமும் பர்சனாலிட்டி சேஞ்சஸ்னால, அதாவது அவங்களோட பிஹேவியரல் சேஞ்சஸ்னால வர இதையும் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ ஆட்டிசம்னே ஒன்று இல்லையான்னு எனக்கு நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஆட்டிசம்ன்ற வந்து கன்ஜெனிட்டலா பை பர்த் இருக்கிறது இருக்கு. அது ஒரு பர்சன்ட் ஆஃப் சைல்டு எஃபெக்ட் பண்ணால் நைன்டி நைன் பர்சன்ட் நார்மலாக இருக்கிற குழந்தைங்களை ஆட்டிசம்னு லேபிள் பண்ணிடாதீங்கன்னு நான் சொல்வேன். பர்சனாலிட்டி டிஸார்டராக போயிடக்கூடாது. பர்சனாலிட்டி அதாவது சந்திரமுகி படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் ஜோதிகா மேம் பயங்கர ஒரு இன்டெலிஜென்ட், ரொம்ப ஜீனியஸ், அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு சின்ன வயசுல அவங்க பார்த்த விஷயங்கள், அவங்க சந்திச்ச விஷயங்கள் எல்லாமே அவங்க எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்டேஜ்ல அவங்க அதுவாகவே இல்யூஷனரி கேரக்டரா அவங்க அதுவா இமிட்டேட் பண்ணி ஆக்ட் பண்றது தான் அந்த சந்திரமுகி படம். சரி, இதுக்கும் இதுக்கெல்லாம் என்ன டிஃப்ரென்ஸ்? இப்போ இந்த பொண்ணு பேபி என்ன கூப்பிடுதுன்னு தற்கொலை பண்ணிச்சு. டிமாட்டி காலனி படத்துல வரும் இல்லையா, ஒரு பாக்ஸ் மாதிரி கட்டம் போட்டு குழந்தைங்க அவங்க வந்து விளையாடுவாங்க பேய் கூட பேசுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த பொண்ணு ஒரு கேம் விளையாடி அதுல பேபின்னு ஒரு ஆவி கூட டெய்லி பேசுறதாவும், அதனால அது கூப்பிடுது நான் தற்கொலை பண்ணிக்கிட்டதாவும் அந்த இதுல கண்டுபிடிச்சி அவங்க ஆர்டிக்கல் எனக்கு டிஸ்கிரைப் பண்ணி இதை பத்தி சைக்காலஜிக்கல் அப்ரோச் என்கிட்ட இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. ஆஹ் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சக்திமான் என்னை காப்பாத்துன்னு மாடியிலேருந்து பசங்க குதிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த சீரியலே அப்போ கொஞ்சம் பேன் பண்ணாங்க. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், நம்ம ஏஜ் குரூப் இருக்க எல்லாருக்குமே. உம் நான் அந்த குழந்தைய அந்த பையனை வந்து காரைக்குடியில மீட் பண்ண வேண்டிய ஒரு வாய்ப்பு அவங்க அம்மா ஆஹ் பார்த்தபோது நான் கேட்டேன், அந்த பையன் வந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுல இதை பண்ணியிருப்பான் அப்படின்னு நினைச்சு எத்தனாவது படிக்கும்போது அந்த மாதிரி மாடியிலேருந்து குதிச்சான்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க ஏழாவது படிக்கும்போது. ஒரு பையன் ஏழாவது படிக்கும் போது சக்திமான்றது ஒரு இமேஜினரி கேரக்டர், அது ஃபிக்ஷனரி ஸ்டோரி, அது நிஜம் கிடையாது, அப்படிலாம் வந்து காப்பாதாதுன்றது கூட புரிஞ்சுக்க முடியாம மாடியிலேருந்து கீழே விழுந்து தலையில அடிபட்டு இப்ப அந்த பையன் ஒரே ஆண் ஆம்பளை பையன் படிக்கல, ஒண்ணுமே இல்லை. அவங்க அம்மா அவ்வளோ அழுகுறாங்க. ஒரு என்ன சொல்றது, கிட்டத்தட்ட ஒரு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் மாதிரி தான் அவங்க இவ்வளவு வருஷம் எடுத்துட்டு இருந்திருக்காங்க அந்த பையனுக்கு.
அவன் அவ்வளோ பெரிய மாடியிலேருந்து விழுந்த அவன் உயிர் காப்பாத்தினதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. நான் என்ன இதுல பதிவு பண்ண விரும்புறேன் அப்படின்னா, ஒரு குழந்தைங்க ரெண்டுல இருந்து மூணு வயசு உலகம் தெரியாது, நம்ம தான் அந்த உலகத்தை காமிக்க போறோம். அந்த குழந்தைக்கு நீங்க கார்ட்டூன் காமிக்கும் போது எத்தனை பேர் இது வந்து பொம்மை, நான் ஒரு இது ஒரு சேலஞ்சாவே சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் உங்க வீட்டுல இருக்கிற ஒரு குட்டி பாப்பாவை கூப்பிட்டு ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைய கூப்பிட்டு உண்மையாவே இந்த சோட்டா பீம் இந்த உலகத்துல இருக்கா, இது இல்ல பொம்மை அப்படின்றத புரிய வைக்க முடிஞ்சிரும்னா நீங்க அந்த கார்ட்டூன் காமிங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னா, நான் ரொம்ப நேரம் பேசி கவுன்சிலிங் கொடுத்து அட்வைஸ் பண்ணாலும் மேடம் குழந்தை ஜாலியா இருக்கட்டும், கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும், எப்ப பார்த்தாலும் படிச்சிருக்கு, கொஞ்ச நேரம் டிவி பார்க்கறனால என்ன ஆக போகுது, அரை மணி நேரம் கார்ட்டூன் பார்க்கறதுனால என்ன ஆக போகுதுன்னு என்ன கன்வின்ஸ் பண்ணிட்டு போகும்போது தான் ஓகே இது வந்து முதல்ல பெரியவங்க மனசுல வேரூன்றி இருக்கு, அவங்களுக்கு அதை புரிய வைக்கணும். அந்த குழந்தை வந்து அந்த ஒரு விஷயம் வந்து உண்மை இல்லை, அது வந்து ஒரு பொம்மை. நாலஞ்சு விஷயம் நடக்கும். எப்படி வந்து ஜோதிகா மேம் அதை பார்த்துட்டு அவங்க சந்திரமுகியா இமேஜின் பண்ணிட்டு பண்ணுவாங்களோ, இதுல வந்து இந்த கார்ட்டூன்ஸ் பாக்குற குழந்தைங்க வந்து தன்னை சோட்டா பீமா நினைக்கிறது ரொம்ப அருந்தவாளா ஹீரோயிஸ்டிக்கா சண்டை போட்டு இருக்கும். தன்னை வந்துட்டு பயந்து பயப்படுற குழந்தைங்க வந்து ரொம்ப அமைதியாகி பேசாம குண்டு பல் பார்த்தா பயப்படுது, இருட்டு ரூம் தனியா போக பயப்படுது. அந்த மாதிரி அது அந்த குழந்தையுடைய பை பர்த் ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அந்த கேரக்டர் எந்த இதோட அப்ளை ஆகுதோ அதுவா அதை இமிட்டேட் பண்ண ஆரம்பிக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப அந்த குழந்தைங்களுக்கு மென்டல் டேமேஜ் ஆகும். அது ஐந்து வயதுக்குள்ள பார்க்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஃபியூச்சர் வந்து ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அட்டென்ஷன் டெபிசிட்னும் இதுல டெவலப் ஆகும், கூப்பிட்டா திரும்பி பார்க்கல, ஐ கான்டாக்ட் இல்லை, அதுக்கப்புறம் அந்த குழந்தை இதெல்லாம் வந்து நம்மளோட வாரிசுகளுக்கு வர பர்சனாலிட்டி ப்ராப்ளம். இது வரக்கூடாது, நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளோட ஜெனரேஷனுக்கு இது அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னா முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு டாக்டர் அவங்க அவங்க வந்துட்டு அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன் என் ரெண்டு குழந்தைங்களும் கூட்டிட்டு. என் பையனும் பொண்ணும் அமைதியா உட்காந்துருக்கும் போது அந்த பையன் வந்து சுத்தி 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 வீட்டை ஓடிட்டே இருந்தான். என் பையனை வந்து தொட்டு தொட்டுட்டு ஓடுவான், இல்ல வந்து ஒரு அடி அடிச்சுட்டு ஓடிட்டே இருப்பான். நான் வந்து அப்ப அவன் கேட்டேன், இவன் டாம் அண்ட் ஜெரி பாப்பானா அப்படின்னு சொல்லிட்டு. அவ சொன்னா ஆமா அப்படின்னு. நான் வந்து என் குழந்தை வந்து கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டுல வந்து கேபிள் கனெக்ஷனே கொடுக்கல. I just have pendrive, sometimes I watch some movies. நான் வந்துட்டு அந்த பெரிய எல்இடி டிவி இருக்கு அவங்க வீட்டுல, அவங்க வந்துட்டு நான் எதுவுமே போட மாட்டேன், சாப்பாடு ஊட்டும் போது மட்டும் டாம் அண்ட் ஜெரி போட்டு ஊட்டி விடுவேன். நான் அப்ப சொன்னேன், டாம் அண்ட் ஜெரின்ற விஷயம் வந்து, அதாவது டாம் அண்ட் ஜெரி அதுல என்ன கெடுதல் இருக்கு, அது ஒவ்வொரு கார்ட்டூனும் எடுத்துட்டா I can explain என்னென்ன கெடுதல் இருக்குன்னு. இப்போ டாம் அண்ட் ஜெரி எடுத்துட்டா, டாம் ஒரு உயிர் இன்னொரு உயிரை காயப்படுத்தி சிரிக்கிறதோ சந்தோஷப்படுக்கிறதோ அனுபவிக்கிறதோ நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறோம், குழந்தையிலேருந்து நம்மளோட சின்ன வயசுல திருக்குறளோ ஆத்திச்சூடி சொல்லி கொடுத்து அம்மா அப்பாவை மதிக்கணும், மித்த உயிர்களை நேசிக்கணும்னு சொல்லி கொடுக்கறதுல மாரல் எப்படி அதுல தப்பா வருதுன்னா, நீ இன்னொரு டாம் ஜெரி அடி, ஜெரி டாம் அடி, குத்து உதை, நீ நல்லா இது பண்ணிட்டு ஓடு, சந்தோஷப்பட்டுக்கோ, சிரிச்சுக்கோ, என்ஜாய் பண்ணிக்கோ. அப்படி பாக்குற குழந்தைங்க தான் அம்மா இடிச்சிட்டா கூட சிரிக்கிறது, தம்பி விழுந்துட்டா அழுகாம சிரிக்கிறது. நிறைய வீட்டுல இந்த இன்சிடென்ட்ஸ் நீங்க கோரிலேட் பண்ணீங்கன்னா உங்களால புரிஞ்சுக்க முடியும் அது எவ்வளவு தூரத்துக்கு சைக்காலஜிக்கலா அந்த குழந்தையோட மனசை எஃபெக்ட் பண்ணிருக்கு. நான் அப்ப சிம்பிளா சொன்னேன், லைஃபோட மாரலை தப்பா சொல்லி கொடுக்குது டாம் அண்ட் ஜெரி. அப்ப அதை பார்க்கும்போது அதுல என்ன இருக்கு தப்பு, குழந்தை எப்படி கெட்டு போயிரும்ன்றது ஒரு டாக்டருக்கே புரியாத பட்சத்துல காமன் பீப்புள்ஸ்க்கு, பொதுமக்களுக்கு எப்படி புரியும்?
அப்ப என் எனக்கு ஒரு எனக்கு ஒரு கடமை இருக்கு, எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. என்னுடைய தலைமுறை எல்லா குழந்தைங்களையும் எல்லா அம்மாஸும் என்னோட சகோதரியா நினைச்சு எல்லாத்துக்கும் இதை புரிய வச்சிடணும் எப்படியாவது அப்படின்னு தான் இதை எடுத்துக்கிட்டேன். சரி, நான் நிறைய பேர் சொல்லுவாங்க நான் இங்கிலீஷ் ரைம்ஸ் தான் ஆஷா போடுறேன், ரைம்ஸ் வந்து அறிவுபூர்வமான விஷயம் தானே, கத்துக்கிட்டும் தானே. அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அந்த குழந்தைங்களுக்கு தாய்மொழியில தமிழ்ல போடுங்கன்ற நிறைய இன்ஃபோபெல்ஸ் இருக்கட்டும், பெபிள்ஸ்ல எல்லாம் நிறைய தமிழ் ரைம்ஸ் வருது. நான் எப்படி பண்ணுவேன்னா, நான் முன்னாடியெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், ஏற்கனவே ரெண்டாவது வீடியோலலாம் சொல்லியிருக்கேன். குழந்தைங்களை வந்துட்டு நம்ம தூக்கிட்டு ஆறு மாசத்துல ஏழு மாசத்துல வெளியே போகும்போது ஆடெல்லாம் பார்த்தா மே மே அப்படின்னு நம்ம கத்தணும். நான் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி கத்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம கத்தும் போது ஆடு வரும். நீங்க அந்த மாதிரி கத்தி பழகுனீங்கன்னா ஆடு வரும்போது அந்த ஆடுக்கு இலையெல்லாம் பிச்சு கொடுத்து பிச்சு கொடுத்து அந்த ஆடுங்களெல்லாம் அட்ராக்ட் பண்ணி அதை வச்சுட்டு என் பாப்பா அவ்வளோ என்ஜாய் பண்ணுவா. நம்ம ஆடினா அப்படின்னு கூப்பிட்டு இன்னைக்கு காலையில கூட நான் வாழைப்பழம் ஒரு சீப்பு சும்மா பூவம் வாழைப்பழம் வாங்கி வச்சுக்கிட்டு கேட்ல வச்சுட்டு நான் எங்க பாப்பா வச்சு கொடுக்க வைப்பேன். அப்போ அந்த உயிரினங்கள் நேசிக்கிறது, அந்த லவ் அஃபெக்ஷன் காமிக்கிறது எல்லாமே நம்ம வந்துட்டு அந்த ரைம்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து என்ன சொல்றேன்னா, மூணு மாசம் நாலு மாசம் குழந்தைங்க டிவி பாக்காதுங்க. அந்த டைம்ல இந்த ரைம்ஸை போட்டு குழந்தைங்க கேட்டுட்டே இருக்கணும். அந்த டைம்ல நீங்க டிவில ரைம்ஸ் போட்டு விடணும். அதே குழந்தை எல்லாருமே சொல்லுவாங்க என் குழந்தை விளம்பரத்தை மட்டும் பாக்குதுன்னு. குழந்தைங்க விளம்பரத்தை மட்டும்தான் பார்க்கும். ஒரு வயசுல டிவியே பார்க்காது, கார்ட்டூனே பார்க்காதுன்னு சொல்லிட்டு இருக்கிற அதே அம்மா மூணு வயசுல அந்த குழந்தை கார்ட்டூன் அடிக்ட் ஆயிடுச்சு, அஞ்சு வயசுல கார்ட்டூன் நிப்பாட்ட முடியலன்னு சொல்லுவாங்க. நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு வயசு வரைக்கும் அந்த குழந்தை வீட்டுல படுத்திருக்கும் போது ஏதோ சமயங்கள்ல ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையோ மூணு தடவையோ அந்த அந்த அட்வர்டைஸ்மெண்ட் அந்த குழந்தைங்க காதுல விழுந்திருக்கும். ஒரு வயசு வரைக்கும் ரிப்பீட்டேஷன் வந்ததுனால ஒரு வயசுல அந்த குழந்தைங்களுக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வரும்போது அந்த கியூரியாசிட்டில அவங்க திரும்பி பார்ப்பாங்க, அட்டென்ஷன் திரும்பி பார்ப்பாங்க. அதனாலதான் எல்லா குழந்தைங்களும் அட்வர்டைஸ்மெண்ட் பாக்குறாங்க. அதே குழந்தைங்க நம்ம தான் கார்ட்டூனுக்கு எக்ஸ்போஸ் ஆகி பார்க்க வச்சு அடிக்ட் ஆக்குறோம். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தமிழ் ரைம்ஸ் போடும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் எங்க பாப்பாக்கு எப்பயுமே ஒரு பாட்டு பாடுவேன். நான் அந்த விலங்குகள் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் என்னென்ன மாதிரி பாடல்கள் நீங்க பாடணுன்றதை பத்தி போன வீடியோல பேசிட்டு இருக்கும்போது கட் ஆயிடுச்சு. நான் அதுல சொல்றேன், குட்டை குட்டை கத்திரிக்காய், குண்டு குண்டாய் சுண்டக்காய், நெட்டை நெட்டை முருங்கைக்காய், நீண்டு தொங்கும் புடலங்காய், சட்டி பானை போலவே தடித்திருக்கும் பரங்கிக்காய், சொட்டை இல்லா சுரக்காய், சொக்கும் நல்ல தக்காளி, கொடியில் தொங்கும் அவரைக்காய், கோவை நிற மிளகாய், வாட்ட சாட்ட வாழைக்காய், வந்து பாரின் தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் அந்த இன்ஃபோபெல் சிடி பார்த்து மெமரைஸ் பண்ணிட்டு நான் இதை ஆக்ஷனோட ஐஷுக்கு பாடி பாடி காமிப்பேன். பாடி காமிச்சிட்டு இது நான் சந்தைக்கு கூட்டிட்டு போகும்போது ஃபர்ஸ்ட்லாம் போயிட்டு இருந்தேன். எனக்கு இப்போ வந்து எங்க பக்கத்து வீட்டு மாமாவோட எங்க பாப்பா போகும். போயிட்டு வந்து எடுத்து அடுக்கி வைப்போம் இல்லையா, பிரிச்சு எல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கும் போது நாங்க இந்த பாட்டை பாடிட்டே, இப்போ பாருங்களேன் எவ்வளவு சிம்பிளா, அவளுக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது. அவளுக்கு குட்டைனா ஷார்ட், நெட்டு லாங், இந்த டிஃப்ரென்ஸ்லாம் ஸ்கூல்ல போயிட்டு வட்டம், சர்க்கிள் இதெல்லாம் வந்து தமிழ்ல நல்லா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஸ்கூல்ல போய் மேம் சர்க்கிள் ஷேப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்கும்போது, ஓ இதுதான் சர்க்கிள், சர்க்கிள்னா அம்மா உருண்டைன்னு சொல்லி கொடுத்தது தான் சர்க்கிள், இல்ல இதெல்லாம் வந்து தமிழ்ல இருந்து டிரான்ஸ்லேட், அதாவது ஒரு குழந்தைக்கு மூணு வயசுக்குள்ள நீங்க தாய்மொழியில எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு வயசுக்குள்ள பதினாறு லாங்குவேஜ் கூட கத்துக்க முடியும். குழந்தைகிட்ட கவு டாக் அப்படின்னு நீங்க டீச் பண்றதை விட நீங்க நாய் மாடுன்னு சொல்லி கொடுங்க தாய்மொழியில. அந்த குழந்தைங்களுக்கு அஞ்சு வயசு ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அது கவுனா மாடுனா கவ் அப்படின்னு டிரான்ஸ்லேஷன் தான். நிறைய லாங்குவேஜஸ்ன்றது வந்துட்டு ஃபார் கம்யூனிகேஷன் தான் தவிர அது இன்டெலிஜென்ஸ் கிடையாது. தாய்மொழியில கத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம், அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இப்ப என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்க வந்து நான் ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாங்க டிவிக்கு, நான் எப்படி அட்டென்ஷன் அவங்களை இழு இழுக்க முடியும், நான் இப்ப பாட்டு பாடினாலோ இல்ல கதை சொல்றேன் வானாலோ கவனிக்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க, அட்டென்ஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் அதுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, உங்க குழந்தைங்க அங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க தமிழ் பாட்டு பாடுறீங்கல்ல, அதுக்கு நான் எப்படி பண்ணுவேன், நான் என் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவேனோ அதை தான் என்னால் டீச் பண்ண முடியும். நான் ஐஷுக்கு அந்த அட்ராக்ட் பண்றதுக்காண்டி ஃபர்ஸ்ட் ஒரு ரைம்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப எலியாரே எலியாரே எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இப்படி மூக்கு முடிக்குவேன்,
எலிசபெத் ராணி யார பார்க்க போறீங்க,
ஏழு கடல் தாண்டி நீங்க எப்படி போவீங்க அப்படின்னா
ஏரோப்ளேன் டிக்கெட் வாங்கி பறந்து போவீங்க,
வழியில பசி எடுத்தா என்ன பண்ணுவீங்க,
வழக்கமான பஜ்ஜி வடை வாங்கி கொள்வீங்க,
டில்லியில பேச போற செய்தி என்னங்க,
டிவியில பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளுங்க
அப்படின்னு உடனே உருண்டு உருண்டு சிரிப்பா என் பாப்பா. என் பையனும் அப்படிதான். நம்ம இந்த மாதிரி நிறைய வாய்ஸஸ் ட்ரை பண்ணலாம். சும்மா ஃபர்ஸ்ட் எதுவுமே தெரியல, எந்த வாய்ஸஸுமே தெரியலன்னா மூக்க மூடிட்டேன். என் குழந்தைக்கு நான் ஒரு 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 நல்ல மதரா, ஒரு நல்ல மதர்ன்றது இது மட்டும் இல்லை, எல்லாமே இருக்குதான். எல்லாருமே நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு பெஸ்ட் மாமா தான் இருக்க ட்ரை பண்றோம். ஆனா அவங்களுக்கு அந்த ஆர்வம் எப்படி சொல்றேன்னா, என் பாப்பாக்கு நான் என் பையன்கிட்ட தான் கத்துக்குவேன். நான் ஏதாவது ஒரு கதை படிக்கிறேன்னா அதுக்கு பேர் வைக்க சொன்னா அவன் பார்த்தாலும் அக்கா முக்காம்பா, என்னது அக்கா முக்கா அப்படின்னு சொன்னா என் பையன் சொல்லி கொடுத்துருக்கு. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு காமெடியான விஷயங்கள் பயங்கரமா அட்ராக்ட் ஆகும். நம்ம இந்த மாதிரி பாட்டுகள் பாடும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கடைக்கு போறோம்னா நானும் பாப்பாவும் வேகமா கை வீசம்மா கை வீச அதை பாடிட்டு போவோம். நான் நான் சொல்ற மாதிரி இந்த ரைம் சீரீஸ் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் ஒவ்வொரு ரைம்ஸும் நான் இன் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்றதை விட உங்களுக்கு ஒரு கியூ ஒரு நாலேஜ் இருக்கும், உங்களுக்கு உங்க பாப்பாவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நீங்க இதை வாங்கி ஃபர்ஸ்ட் நீங்க மெமரைஸ் பண்ணிட்டு தொட்டில் ஆட்டும் முதல்ல அந்த பாட்டு பாடி தொட்டில் ஆட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க அவங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்றது, அதே நீங்க திருப்பி டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல இப்போ நீண்ட வண்டி தொடர் வண்டி நீண்ட தொலைவு போகும் வண்டி அப்படின்னு சொல்லி ட்ரெயின் நாங்க டெய்லி வீட்டுல கூ சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி பிடிச்சிட்டே ஓடி விளையாடுவோம். நம்ம சின்ன வயசுல விளையாடுறது தான். அப்ப நீண்ட வண்டி தொடர் வண்டி நீளமா இருக்கும், லாங் அந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு நீங்க என்னைக்கா ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு போகும்போது இதுதான் ட்ரெயின், நீளமா இருக்கும், தண்டவாளத்தில் அது ஓடும் தட தடவென்று விரைந்து ஓடும். அந்த அது பண்ணும்போது லைவா அவங்க பார்க்கும்போது அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த கியூரியாசிட்டியும், என்ன சொல்றேன்னா ஏதோ ஒரு நேம் யாராவது பண்ணிட்டு ஒரு குழந்தைக்கு ஒரு டிசீஸ் நேமோ இல்லை ஒரு சைக்காலஜிக்கல் நேமோ நேம் பண்ணிட்டு இதுதான் அவங்க குழந்தைக்கு ஆக்குபேஷன் தெரப்பின்னு எங்கேயோ கொண்டு போய் யார்ட்டையோ விடுங்க, அதை அவங்க ட்ரெயின் பண்ணட்டும். நார்மல் சில்ட்ரன்ஸ் எல்லாமே பர்சனாலிட்டி சேஞ்ச், பிஹேவியரல் சேஞ்சஸ் இருக்கிற பிரச்சனை, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், அவங்க நல்ல குழந்தைங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி கார்ட்டூன்ஸ் பார்த்து மாறின விஷயங்களை அந்த மாதிரி ஒரு அம்மா தான் மாற்ற முடியும், ஒரு தாயால தான் இதை வந்து முழுசா சரி பண்ண முடியும் அப்படின்றத நான் இதுல பதிவு பண்ண விரும்புறேன். நண்பர் திரு பாலா அவங்க கூட சூரியன் எஃப்எம்ல இருந்து எனக்கு நேற்று கால் பண்ணியிருந்தாங்க. மேம், இந்த சனி ஞாயிறு வந்து எல்லா குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணிட்டு அந்த வீக்கெண்ட்ஸ் மண்டே வந்து அடல்ட்ஸ் பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் ஆஃபீஸ் போறதுல இருந்து ஸ்கூல் போற வரைக்கும் எல்லாருமே ஒரு எரிச்சல் ஆறாங்க, ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷனா போறாங்க. அவங்க வந்துட்டு செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறம் தான் வந்துட்டு கொஞ்சம் அடாப்ட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. இந்த அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு டீட்டெயில் சாப்டர் இருக்கு. நான் இன் டிஸ்கிரிப்ஷன் நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடல்ட்ஸ்க்கு எல்லாத்தையும் பத்தி இதை பத்தி நான் கண்டிப்பா டிஸ்கஸ் பண்றேன் உங்களோட. அதுக்கு முன்னாடி ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி வீடியோ முடிச்சுட்டு நான் சொல்றேன், ஒரு மெடிக்கல் வீடியோ நடுவில் சைக்காலஜி வீடியோ அந்த மாதிரி நான் வந்து இன்டர் பண்ணி போடுறதா டிசைட் பண்ணியிருக்கேன். நம்ம அடுத்த வீடியோ அந்த போட்டுட்டு அப்புறம் திருப்பி இந்த பர்சனாலிட்டி, ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் எப்படி மோட்டிவேட் பண்ணணும், ஸ்கூல் பசங்களுக்கு எந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பேரண்ட்ஸ் கொடுக்கணும், எட்டு மணி நேரம் ஸ்கூல்ல ஒரு விஷயத்த படிச்சுட்டு அதே வந்து ரெண்டு மணி நேரம் டியூஷன் போய் படிச்சு அந்த குழந்தை எண்பது மார்க் எடுக்க வேண்டாம், அந்த குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி எஜுகேஷன் சிஸ்டம் நீங்க பண்ணணும். நான் பெரிய எஜுகேஷனல் எக்ஸ்பர்ட் கிடையாது. நான் என் குழந்தைங்களுக்கு என்ன பண்றேனோ, எது எனக்கு சரின்னு படுதோ, ஏன்னா கூகுள் is not God. நிறைய பேர் கூகுள்ல பண்ணிட்டேன், இதுக்கு இதுதான் டிஸ்கிரிப்ஷன், டெஃபினேஷன் இதுதான், இதையே ஃபாலோ பண்ணு, புக்ல இதுதான் கொடுத்துருக்கு, புக்ல எதுவுமே இந்த மாதிரி இந்த கார்ட்டூன் இதை மென்ஷன் பண்ணல, நீ சொல்றது தப்பு அப்படின்னு எடுத்துக்க வேணாம். உம் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட குழந்தைக்கு அதை அப்ளை பண்ணி பார்க்கும்போது அதோட பெயின் என்னன்றது புரியும். ஒரு அம்மாவா நான் என்னோட சகோதரிகளுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயமா இதை நான் எடுத்துக்கிறேன். உங்க எல்லாரையும் நான் ரொம்ப லவ் பண்றேன். எல்லாரையும் எவ்வளோக்கு எவ்வளோ நேசிக்கணும் அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க எல்லாம் என்ன நேசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களோட அஃபெக்ஷன், உங்களோட அன்புக்கு நிஜமாவே நான் ரொம்ப தலை வணங்குறேன். நன்றி.